மகான்களோட கருணையால தான் இந்த உலகம் ஏங்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க சாமி. அந்த மகான்களோட கருணையால உலகம் ஏங்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா இத்தனை பேரழிவுகள் எதுக்கு, இத்தனை பிரச்சனைகள் எதுக்கு, இத்தனை சண்டை சச்சரவுகள் எதுக்கு, எல்லாம் ஏன் எல்லாத்தையும் அவங்க சரி பண்ண மாட்டாங்களா?
சரி,
ஏன் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க?
உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
அப்பா போயிட்டாரு, அம்மா இருக்காங்க சார்.
அம்மா இருக்கிறாங்க. உங்க அம்மாவுக்கு எத்தனை பசங்க?
5 பசங்க சார்.
5 பசங்களும் உங்க அம்மா தானே பெற்றாங்க, வேற யாரும் பெற்றுக்கல.
ஆமாம் சார்.
இல்லை, 5 பசங்களும் ஒரே மாதிரி இருந்தீங்களா?
இல்லை சார். இல்லை சார்.
அம்மாவாச்சு ஒரே மாதிரி இல்லையா வச்சிருந்துருக்கணும்? அம்மாவாச்சு பெற்றவங்களாச்சையா?
ஆமாம் சார்.
அப்போ அஞ்சையும் ஒரே மாதிரி இல்லை வளர்த்துருக்கணும், ஒரே மாதிரி இல்லை வச்சிருந்துருக்கணும், ஒரே மாதிரி இல்லை அந்த அஞ்சையும் இருந்திருக்கணும். அஞ்சையும் 5 திசையில போய் செத்து போச்சே.
ஆமாம் சார்.
இதை தான் அவங்களும் பண்ணிங்கிறாங்க, அதை தான் சாமி அவங்களும் பண்ணிங்கிறாங்க. உலகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க பாடுபட்டுங்கிறாங்க. நீ நல்லா இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ண முடியும்?
உன் தாய் 5 புள்ளியும் ஒன்னா இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும் தானே நினைச்சாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா இல்லையே. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சரிங்க சார்.
நரசிம்ம நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார் போலிவாக்கத்தில்.
சரி சார்.
எனக்கு தாய் மாமா அவர்.
சரி சார்.
அவருக்கு 7 பசங்க.
சரிங்க சார்.
7 பசங்கள எல்லாம் செத்து போச்சு. கடைசியில 3 தான் இருந்தது.
சரி சார்.
அந்த 3லயும் ஒன்று கல்யாணம் ஆகி செத்து போச்சு.
சரி சார்.
இப்போ 2 இருக்குது.
சரி சார்.
இது ரெண்டும் ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க தான், ஒரு தகப்பனுக்கு பிறந்தது தான்.
ஆமாம் சார். சரி சார்.
ஆனால் இதுவும் பேச்சு அது மீற மாட்டேங்குது, அது பேச்சு இது மீற மாட்டேங்குது.
ம்.
இது மாதிரி எத்தனை அண்ணன் தம்பி இருப்பான்?
ரொம்ப கஷ்டம் சார்.
யோ, நீ உன் வேலையை பாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உன் பொண்டாட்டி புள்ளுக்கிட்டு நீ பாரு, என் பொண்டாட்டி புள்ளுக்கிட்டு என்ன காப்பாற்ற தெரியும் தானே பேசுறான்.
ஆமாம் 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 சார். கண்டிப்பாக கண்டிப்பாக 100% அப்படி தான் வந்து நடக்குது. அப்படி தான் நடக்குது.
அப்படித்தானே இருக்குது. இதில் அது வேறுபட்டு இருக்குது.
எப்படி சார்?
இது மாதிரி கோடியில ஒண்ணு உண்டு,
1 2 உண்டு. ஆமாம், கேள்விப்பட்டது. அது இப்போ தான் சொல்லி கேள்விப்பட்டது.
கோடியில ஒண்ணு உண்டு இல்லையா?
கண்டிப்பாக.
என்னுடைய தாய் மாமன் அவருக்கு கூட பிறந்தவங்க 12 பேர்.
அப்பா
எங்க மாமாவே வந்து 12வது, எங்க அம்மா 11.
அப்பா.
அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் யாராலும் வச்ச வச்சன்னு பெத்து போட்டான் அந்த ஆளு, வச்ச வச்சன்னு போயிடுச்சு.
ம்
கடைசியா இருந்தது 3 அக்கா, ஒரு தம்பி, ஒரு 4 அக்கா ஒரு தம்பி.
ம்.
இந்த 4 பேர் ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா இட்டுன்னு வந்து நான் தான்டா என் அக்காவை சாவு எடுப்பேன்றாரு. நீங்க என்னடா புள்ளிங்க நேத்து வந்தவனுங்கன்றாரு. எந்த அம்மா தாய் மாமன் சொல்லுவான் சொல்லு, எவனா சொல்லுவானா?
அப்போ இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இருந்த குணங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வந்தது.
குணங்கள் அப்படியே வந்துடுச்சு.
அப்ப இன்னைக்கு அந்த பிள்ளைகளும் அதே மாதிரி இருக்குது, ஒத்து போகுது இல்லையா?
இருக்கு. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்போ நம்ம தாய்க்கும் நம்ம தகப்பனும் குணம் அப்படி இல்லை, அதனால நம்ம வேறுபட்டு இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
அருமை சாமி. என் செயல்களுக்கு நானே காரணம் சாமி.
ஆமா,
இங்க நடக்கிற எல்லா செயல்களுக்கும் நான் தான் காரணம்.
நீ உன் பிறப்புக்கே நீ தான் காரணம், செயலுக்கு என்ன காரணம்?
நான் தான் காரணம். சரி சாமி, சரி சாமி.
ஆ
அப்போ என்னோட கோரிக்கையை கடவுளிடம் நான் எப்படி இருந்து சேர்க்கிறது?
ஆ
என்னோட கோரிக்கைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா அந்த கடவுள்கிட்ட எப்படி இருந்து சேர்க்கிறது?
ஆ ரெண்டு இடத்துல சேர்க்கிற.
கடவுள். சரி சாமி,
ஒன்று உன் கோரிக்கையெல்லாம் மனைவி கிட்டவோ உலகத்திலையும் சொல்லி சேர்க்கிற.
சரி சாமி,
இந்த உலகத்தையும் மனைவியும் மறந்தீன்னா உன்னுடைய கோரிக்கையெல்லாம் அடுத்தது இறைவங்கிட்ட சேகரிப்ப.
சரி சாமி, சரி சாமி,
அப்படி சேர்க்கலாம். ஆனால் மனைவின்னு ஒருத்தைய கட்டிட்ட பிறகு கணவன் ஒருத்தன் வாழும்போது மனைவியை மறந்து வாழ முடியாது.
சரி சாமி,
மறந்து வாழறான்னா அவன் கடவுளை அறிஞ்சவனா இருக்கணும். அவனால் மட்டும்தான் மனைவியை மறந்து வாழ முடியும். மனைவி இருப்பா, மனைவி செத்து போனன்னு சொல்லலை நான்.
சரி சாமி, சரி சாமி.
ஆனால் மனைவியை மறந்து வாழணும் எந்த இடத்துல போனா இருக்கும்போது.
இருக்கும்போது, இருக்கும் காலத்திலேயே.
அப்படி வாழ்ந்தான்னா அவனுடைய வாழ்க்கையில இறுதி காலத்துல துன்பம் கிடையாது. ஆனா எல்லாத்துலயும் மனைவி இணைச்சிக்கினான்னா அவன் வாழ்நாள் முழுதும் துக்கப்பட்டே சாக போறான்னு அர்த்தம். ஏன்னா விபரீதங்கள் எப்படி வரும்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது.
ம், கண்டிப்பாக சாமி நடக்கலாம்.
எது ஒன்னாலும் நடக்கலாம்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக.
அப்படி நடக்கும்போது தாங்குற மனோபாவம் உனக்கு உண்டாக்கிக்கணும். அதுக்கு மனைவியோட வாழும்போது மனைவியை மறந்து வாழணும். பார்க்கும்போது ஓ நீ மனைவி வா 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 அப்படின்னு எல்லா நேரத்திலையும் மனைவியை நினைச்சிங்கன்னா உன்னுடைய எண்ணங்களை இறைவன்கிட்ட சேர்க்க முடியாது.
ம், ஓஹோ,
இப்படி வாழ்ந்தீங்கன்னா இறைவன்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை சேர்க்கலாம், இறைவனும் உங்க கோரிக்கையை கேட்பான். ஆனா நீங்க மனைவி மக்களுக்கு மட்டும் உங்களுடைய எண்ணங்களை செலுத்தும் போது இறைவன் உங்களை சட்டை பண்ணவே மாட்டான், ஒரு கருவியா கூட நினைக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கடவுள் வழிபாடு பண்றேன் அப்படின்னு வாயில சொல்றது இல்லை, செயல்ல இருக்கணும்.
செய்யலை
அதான் கடவுள் வழிபாடு. வாயில உலகம் ஃபுல்லா சொல்றான் நான் கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்னு. நான் பல வீடியோக்கள்ல பேசி இருக்கிறேன்.
சரி சாமி.
எந்த வேத நூல்லையாவது கடவுள் இருக்கிறான்னா? பைபிள் இருக்குது, குரான் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, சிவபுராணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது, அபிராமி அந்தாதி இருக்குது.
ஆமாம் சாமி.
இதிலெல்லாம் கடவுள் இருக்குதா?
கடவுளை பற்றி செய்தி தான்
இதை படிச்சா கடவுளை அடைய முடியாது. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா மதத்துக்கும் சொல்றேன், நான் பொதுவா சொல்றேன்.
சரி சார்.
ஏன்னா கடவுள்ன்றது ஜாதி மதத்தை கடந்தவன் சொல்லி பல வீடியோக்களை சொல்லிங்கிறேன்.
ஆமாம் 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 சார். சரி,
அப்போ இந்த வேத நூலை படிக்கும்போது கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கலாமே தவிர கடவுளை நீ இணைய முடியாது.
கண்டிப்பாக சார்.
கடவுளை இணையணும்னா கடவுள்ன்றவன் அந்த வேத நூல்ல இல்லை, உனக்குள்ள இருக்கிறான். அப்ப உனக்குள்ள நீ ஆராயும் போது தான் அந்த கடவுளை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நீ உலகத்தை ஆராயும் போது உனக்கு கடவுளுடைய உன்னுடைய கோரிக்கைகள் இறைவனிடம் போகாது.
என்ன நான் நாராயணம்.
இதுதான் நீ ஆராய வேண்டிய வேலை. இதை புரிஞ்சு செய்தீங்கன்னா இறைவனோட கலக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த பிறவியில். ஆனா எப்பவுமே மனைவி மக்கள் தான் முக்கியம், இது என் கடமை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா இறைவன்ற ஒரு கடமையை நீங்க மறந்துடுவீங்க. இது இயற்கை.
வந்து பிள்ளைங்க கிட்ட இருந்து இது மாதிரி எதையும் எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அவன் பண்ணா ஓகே, பண்ணலன்னா விட்டுற வேண்டியதுதான். நம்ம ஏன் அதை பத்தி வருத்தப்படணும்?
இதான் சுயநலம்ன்றது.
ஆ
இப்போ நீ ஒரு கவர்மெண்ட்ல வேலை செய்யற, உன் பிள்ளைங்க உன்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஆ ஆ
நாளைக்கு உனக்கு பென்ஷன் வரும், நீ உன் பொண்டாட்டியை நல்லா பழைப்ப.
ஆ
அதனால உனக்கு பிள்ளைங்க எதுவும் தேவையில்லைங்க எனக்கு, நான் என்ன காப்பாற்றிக்க முடியுங்கன்னு வாழ்வேன்.
ஆ
ஆனா எந்த வேலை வெட்டியும் இல்லாம ஏதோ கைத்தோல் செய்து அவன் வாழற வரைக்கும் அந்த பிள்ளைங்களை ஒழிச்சு காப்பாற்றணும் நிலை என்ன யோசித்தீங்களா?
ஆமாம். ம்
ஒரு ஆளினுடைய நிலையை பார்க்கக்கூடாது.
ம் ம்
அப்போ அவன் சோறு இல்லாத பட்னியா பழிச்சு உட்காந்துங்கிறாயா தாயும் தகப்பனும்.
ம்.
அப்ப அது தப்பு இல்லையா? நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன், பிள்ளைங்களை வளர்க்கறது கடமைன்னு நினைச்சுங்க, ஆனா காப்பாத்தோன்னு நினைக்காதீங்க.
அதுதான் கேட்குறேன்.
அப்படி நினைச்சு காப்பாத்தீங்கன்னா உங்களுக்கு துக்கம் தான் மிஞ்சும், வாழ்க்கையில சந்தோஷம்ன்றதை இழந்துடுவீங்க நீங்க அப்படின்னு நான் பல வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னு சொன்னா இன்னைய பிள்ளைங்க தாய் தப்பனை காப்பாற்ற மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். மாட்டாங்க.
நான் பல வீடியோக்களை சுயநலவாதி புள்ள, சுயநலவாதி பெண்ணு அப்படின்னு பேசியிருக்கிறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு உன் பிள்ளைங்களை கல்யாணம் ஆகல, இல்லை இன்னும் கல்யாணம் ஆகல, ஆவாத்தால நீ தப்பிச்சின்னு இருக்கிற, உன் பொண்டாட்டி தப்பிச்சின்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம். <laughs> சரி. ஆ
நைனா உன்ன மாதிரி நைனா உலகத்துல இல்லை நைனான்றான் உன் புள்ள வந்து. ஏன் கேட்கும் போதெல்லாம் துட்டு கொடுக்குற, கேட்கும் போதெல்லாம் அவன் என்ன நினைக்கிறான்னு செய்து கொடுக்குற.
ஆ
இதனால அவ உன்னை ரொம்ப உச்சத்துல கடவுளை விட உயரத்துல வச்சுக்கிறான்.
ஆ
ஆனா நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒரு குழந்தை போந்தேன், நைனா போய் ஓரம் உட்காரு, இடைஞ்சல் பண்ணாத எனக்கு அப்படின்னுடுவான்.
ஆமாம்.
அன்னைய உன் மனநிலை எப்படி இருக்குன்னு யோசித்து பாரு. இப்படி பேசின புள்ளையாடா இன்னைக்கு இப்படி பேசுறான், நம்ம இருக்கிறத விட செத்து போயிடலாமே.
அந்த வருத்தம் வரும், அந்த வருத்தம் வந்துடும்.
கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனும் தாக்கம் அது. அதனால தான் சொல்றது, பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை எவன் கடவுளை மறந்துடு.
உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும் தாய் தகப்பன் தான்.
சரி
நீ எப்ப தாய் தகப்பனை கடவுளா நினைக்கிறியோ உன்னை கடவுளை ஆசீர்வாதம் பண்ணுவான்.
சரிங்க ஐயா. அது பிள்ளை மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்க இது நல்லவராவதும் தீயவரா அன்னவர.
ஆமா, அப்ப நீ வளர்த்தது தான் தப்பு, நீ வளர்த்தது தான் தப்புன்றியா?
ஆமா,
அப்ப உதப்படுறவெல்லாம் சந்தோஷமா உதப்பட வேண்டியதுதான்.
இல்லை அது கரெக்ட் தானே ஐயா?
அது எப்படி கரெக்ட் ஆகும்?
அப்படிதானே இருக்கணும்.
அது எப்படிப்பா கரெக்டா?
வளர்க்குறத பொறுத்து தானே.
எந்த புள்ளையும் நல்ல புள்ளையும் தான், பாட்டுக்கு நல்லா இருக்கான், வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது.
ஆ
ஒரு தாய் என் புள்ள திருடனா வரணும்னு வளர்க்க மாட்டான்.
வளர்க்க மாட்டாங்க.
ஆனா திருடனா போது என்ன பண்ணுவ?
என்ன பண்றது? அதுக்கு யார் பொறுப்பு?
யார் தாய் எப்படி பொறுப்பாவா?
ஆ
தாய் எப்படி, தாய் என்ன நினைப்பான்? என் புள்ள உலகத்துல சிறந்து இருக்கணும் தான் தாயும் தகப்பனும், அதுதான் அவனுடைய எண்ணம்.
ஆமா,
ஆனா அது கெட்டு குட்டி சேராய் ரவுடியாவும் திருடனாவும் போகும்போது அந்த தாய் தகப்பன் வளர்ப்பு எப்படி கெட்டதாகும்?
ஆவாதுங்களா?
பின்ன பாடலுக்கு ஒன்னா நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு உதவாது. வாழ்க்கைன்றது வேற, பகுட்டுன்றது வேற.
ம்.
பாடல் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சினிமாவில எல்லாம் பார்த்தா கடவுளை சளியாண்ட உட்காந்து நின்ன உடனே கடவுள் அப்படியே மாறி மாவா வந்துடும், வாழ்க்கையில வராது.
<laughs>
அதனால வாழ்க்கைன்றது வேற, நிஜம்ன்றது வேற.
சரி.
இந்த நிஜத்துல பிள்ளைன்றவன் ஒண்ணு நினைச்சு பார்க்கணும்.
ஆ.
அவன் எந்த யாரு பிள்ளையா இருந்தா, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் பிள்ளையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பிச்சைக்கார பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்மளே இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும் நம்ம தாயை நம்ம தகப்பனும்.
ம். ம். ஆமா
நமக்கு முதல் கடவுள் இவங்க, அதான் மாதா பிதா குரு தெய்வம்னா.
ஆமா.
இந்த தாய் தகப்பனை எவன் தெய்வமா கொண்டாடுறானோ அவனுக்கு தெய்வ அருள் கிடைக்கும்.
ம். சரி.
இது விதிமுறை.
ஆ.
ஆனால் இது சொல்றதுக்கு நல்லா இருக்கும், அவனால முடியலையே. ஏன்னா அவன் பொண்டாட்டி சொல்றான், நம்மால தான் பெருசு முக்கியம், அப்புறம் உங்களால வச்சுக்கோ.
ம். <laughs>
இல்ல, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஆ.
ஒரு பெண்ணு ஒரு வீட்டுல கட்டுற, அந்த பெண்ணு வீடு யாரோ, ஆனா உனக்கு அத்தை மாமா அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா நீ யார் வீட்டுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, உங்க மாமியார் வீட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற. ஏன்னா இது உனக்கு இல்லை, உலகத்துக்கு அப்படிதான்.
ஆ.
அவங்க எங்க தம்பி விடுங்கன்னு போக மாட்டான், எங்க சித்தப்பா விடுங்கன்னு போக மாட்டான், எங்க மாமியார் வீட்டுக்கு போய் எங்க மச்சின்ச்சி வீட்டுக்கு போய் வந்தங்கன்னுவான். ஏன்னா அவனுக்கு அதுதான் முக்கியமா. சரவணன் கூட அப்படிதான்,
<laughs>
அவனுக்கு அதுதான் முக்கியமா தெரியும், இவனுடைய வம்சம் முக்கியமா தெரியாது.
ஓ.
அடாடே இந்த ரத்தம் தானேடா நம்ம அப்படின்றத யோசிக்க மாட்டோம்.
ஆ.
எங்க மச்சின்ச்சி எப்படி தெரியுமாங்க, நான் போனா என்ன ஆக்கி போடுவாங்க தெரியுமா, எங்க மாமியார் என்ன வைப்பாங்க, இப்படிதான் யோசிப்பான். அட பாவி, நீ இவ்வளவு வளர்ந்ததுக்கு உன் தாயும் தகப்பனும் காரணம் அதை யோசிக்கவே மாட்டான். அப்படி யோசிக்காத சமூகத்துல மகான் சொல்றதா நடக்க போகுது?
ம். நடக்கிறது.
ஒருபோதும் நடக்காது.
அதனால தான் இந்த நிலை.
ஆனால் மகானுடைய நிலை சொல்லிக்கினே இருக்கணும், அதான் அவன் வேலை.
ம்.
அதை தான் நம்ம செய்துன்னு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா. 63 நாயன்மார்கள் இருக்காங்க.
ஆமாம்
அதில் நால்வரை மட்டும் தனியாக எடுத்து வைக்க, எப்போ பார்த்தாலும் அந்த நால்வர்கள் தனி இடம் பிடிச்சிட்டாங்க, மீதி பேர் தனி இடம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன அவங்களுக்கு பிரிவு? எல்லாம் 63 நாயன்மார்கள் ஒன்று தான்.
இல்லை, இந்த 63 நாயன்மார்கள்ல இந்த 4 பேருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 பேரும் மொத்த இடத்துக்கும் போய் ரவுண்ட் போனாங்க.
ஆ ஆ ம்
மீதி இந்த 63 நாயன்மார்கள்ல சில நாயன்மார்கள்லாம் அந்தந்த இடத்துல தங்கிட்டாங்க.
சரி.
தேவாரம்ன்றதை இந்த 4 பேரும் பாடினாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு தலைப்பு வச்சு. இப்போ அருணகிரி பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடினார். ஆனால் அவர் நாயன்மாரில் சேர மாட்டார்.
ம்
ஆனால் இந்த 4 பேர் மட்டும்தான் சேருவாங்க. இந்த 4 பேர் காரணம் என்னன்னா, மொத்த சிவஸ்தலங்களும் போய் பாடினாங்க.
ஆ
அதனால இவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு. அதுக்கு பேரு தேவாரம்னு வச்சுக்கினாங்க.
சரி சரி.
ஆனா மற்ற நாயன்மார்கள் எல்லாம் அந்த அவங்க இருந்த இடத்தோட சரி, அதனால அவங்களுக்கு சிறப்பு இல்லை.
ம் ஓ
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பட்டினத்தார் பூம்புகாரில் பிறந்தார்.
ஆமாம்
திருவிடை மருதூர்ல அவர் வழிபட்டார்.
ஆமாம்.
ஆனா அவர் வந்து மகானானதும் சிதம்பரத்தில் மகானானார்.
ம்
அவர் அந்த ஊரோட வாழ்ந்திருக்கலாம்.
ஆமாம்.
அவர் அவங்க அக்கா வந்து இப்போ ஒரு மகானுக்கு வந்து மான இனம் கிடையாது.
கிடையாது.
ஆனா மனுஷன் மான இனத்தோட வாழணும்.
வாழணும்.
அவங்க அக்கா மான இனத்தோட வாழறாங்க. இவர் மான இனம் இல்லாத ஊரோட போய் பிச்சை எடுக்கிறாரு.
ஆமாம்.
இவர் வந்து அரசனை விட பணக்காரன்.
ஆ ஆ
இது இவங்களுக்கு அசிங்கமா இருக்குது. அதனால இவனை விஷம் வச்சு கொன்னுடலான்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால இவர் உஜ்ஜயினிக்கு போயிட்டாரு
ஓ
அம்மா செத்த உடனே. அதுக்கப்புறம் திருவிடை மருதூருக்கு வராரு.
சரி.
வந்துட்டு சரி அங்கேயே இருக்கலாம்னா திருவிடை மருதூர்ல பத்ரகிரிக்கு மோட்சம் கட்சி போகுது.
ஆ
அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன சாமி, 4 வார்த்தை கூட சேர்த்து உன்னை பாட தெரியாது அவனுக்கு, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்ட.
ஆ
நான் உன்னை சரளமா பேசுவேன். இந்த கௌரவத்தில் சிவாஜி கணேசன் பேசுவார் தெரியுமா, 4 வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து பேச தெரியாது அவனுக்கெல்லாம் ஜட்ஜி போஸ்ட்டு, நான் இவ்வளோ வருஷம் இருக்கிறல எனக்கு இல்லைன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி கேள்வி ஆகிடும் அங்கே.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி இவர் பட்டினத்தார் கேட்குறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, நைனா பத்ரகிரி இங்கத்தியோட முடிஞ்சு போச்சு, அவங்க கதை யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியாது.
ம்
ஆனா நீ தெரியணும், நீ பாடுபட்டிருக்கிறடா அதுக்காக.
ஓ
பத்ரகிரி அவளை பாடுபடலை, உன் சிஷ்யன் அவ்வளோதான்.
ஆ
ஆனா எனக்காக அவன் ஒன்றும் பாடுபடலை. ஆனா நீ பெரும் பாடுபட்டுக்கிற, அதனால நீ தெரியாம போகக்கூடாது, நீ தெரியணும் எல்லாருக்கும்.
ஓஹோ.
நீ தெரியணும் நான் என்ன பண்ணணும், எல்லா சிவஸ்தலமும் போ, எங்க உனக்கு அந்த கர்மனுடைய மொனை தித்திக்குதோ அங்க மோட்சம் அப்படின்னுறாரு.
ஆ
அது இந்த ஊர்ல போ, இங்க தித்திக்கு வந்தா நேரா போயிருப்பாரு, அவர் தெரியாமையே போயிட்டு இருப்பாரு.
போயிருப்பாரு. ஆமாம் ஆமாம்.
அதனால எல்லா இடமும் போனதால எந்த மகானை விட அவருக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார் பட்டினத்தார்.
ஓ.
ரெண்டாவது, ஒரு சாவு அவர் எழுதின மாதிரி யாருமே எழுதலை இது வரைக்கும் ஒரு மரணத்துல.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு ஜனனத்தை எப்படி அந்த கரு உருவாகுதுன்றது அவர் சொன்ன மாதிரி யாரும் சொல்லலை.
எந்த மகானும் சொல்லலை.
அதனால அவர் எல்லா ஊருக்கும் போய் கடைசி காலாஸ்ரீ போய் கும்மிடிப்பட்டி வழியா திருவத்தூர் வரும்போது அந்த கருமனுடைய மொனை தித்திக்குது.
ம்.
அந்த தித்திக்கும் போது தான் அவருக்கு ஆனந்த தாண்டவம் வருது. அவர் தன் நிலையை மறந்துட்டார், தெய்வ நிலைக்கு போயிட்டாரு.
சரி
அப்பதான் சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு கண்மூன்று உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னாரு.
சரி சரி.
அது ஒரு இனிப்பான பொருள் அது அந்த சிவம் என்ற பொருள்.
ம்.
ஆனா அது எல்லாருக்கும் இனிக்காதுராது, அவனுடைய தொண்டனுக்கு தாண்டா இனிக்கும்.
அது சரி.
தொண்டனா ஆவுங்கடான்னாரு. ஆனா இவன் ஆக மாட்டானே. ஏண்டா நான் தொண்டனா ஆயிட்டா நான் புருஷனா இருக்க முடியாதுடான்றான் நம்மாளு. அதனால எல்லா மகான்களும் சுவாமி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னான். வாழ்க்கை நான் சொல்றது என்ன தெரியுமா, குடும்பத்தை விட்டுடு ஞானத்துக்கு வா அப்படின்னு நான் யாரையுமே சொல்ல மாட்டேன்.
சொல்லலை சொல்லலை.
குடும்பத்திலே இரு, தெய்வத்தை குடும்பத்தை ஒரு கையில புடி, தெய்வத்தை ஒரு கையில புடி.
ஆமாம் ஆமாம்
கடைசி காலத்துல இந்த தெய்வம் தான் உதவும், குடும்பம் உதவாது உனக்குன்னு சொல்லுகிறேன்.
ஆமாம்.
குடும்பத்தை விட்டுட்டு வா நான் யாருக்குமே சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன்.
சொன்னதில்லை. ஆமாம்.
அதை மாதிரி அதுல இருக்கும் போதே ஒரு மனோதைரியத்தை உருவாக்கிக்கணும். அப்போ புள்ளை தள்ளிட்டா, மருமக தள்ளிட்டா, பொண்ணு தள்ளிட்டா, பேரன் தள்ளிட்டான், கடவுளுக்குறான் போடா யாரும் வேணாடான்னு வாழத்துக்கு தைரியம் கிடைக்கும்னு தான் சொல்லிங்கிறேன் சார்.
ம்.
அதை பயன்படுத்திக்கணும். இல்லை இல்லை நான் என் கடமைங்க, என் பொண்டாட்டி புள்ள குட்டி என் கடமை இருந்தா இருந்துட்டு போய் என் கட்சி காலத்துல அழுவும் போது எந்த கடமையும் உனக்கு வரப்போறது இல்லை.
அது சரி.
இதுதான் சாமி வாழ்க்கை.
வெறும் அறிவோட இறைவனை பிடிக்க முடியுமானா சாத்தியமே இல்லை. அதுக்கு தான் அங்கே திருவண்ணாமலையில் அவர் காட்டினாரு, அறிவை கொண்டு இறைவனை அளக்கவே முடியாது. ஏன்? ஒருத்தன் படைச்சவன் பிரம்மா யாரு? உலகத்தில் இருக்கிற உயிரெல்லாம் படைக்கக்கூடிய ஒருத்தன். இன்னொருத்தன் யாரு? அப்படி படைச்ச உயிரெல்லாம் காக்கக்கூடிய ஒருத்தன் யாரு? திருமால். ஒருத்தர் படைக்கிறாரு, அப்போ எவ்வளோ பெரிய சக்தியானவர். இன்னொருத்தர் காத்துக்கிறாரு, காத்து ரசிக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேராலையுமே ஒருத்தர் அடியும் காண முடியல, ஒருத்தர் முடியும் காண முடியல. ஒருத்தர் என்ன பண்ணாரு, அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி பன்றி ஓட்டம் எடுத்ததுனால அந்த டெக்னிக்கை பிடிச்சே உள்ள நான் அடியில் கண்டுபிடிச்சார். என்ன பண்றாரு, பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால் காணோம் குன்றின் வழி விளக்கொலியை கூறுவது எக்காலம். திருமால் என்ன பண்றாரு, பன்றி வடிவெடுத்து உன்னோட அடியை நான் கண்டுபிடிச்சிடறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, போறாரு போறாரு போறாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்போ அவர் ஒரு யோசனை வந்துடுறாரு, இது வேலைக்கு ஆகாது, நாம் தப்பு பண்ணிட்டோம், நாம் இந்த தப்பை பண்ணிடக்கூடாது அப்படி என்ன பண்ணுறாரு, வந்துடுறாரு. ரொம்ப டயர்டாக வர்றாரு, ஏன்னா ரொம்ப தூரம் நோண்டி போயிட்டாரு.
இன்னொருத்தர் என்ன பண்றாரு, அவர் படைக்கிறவர். எப்பவுமே படைக்கிறவனுக்கு கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தி. நாம தானே படைக்கிறோம், அப்போ நம்ம தானே படைக்கிறோம், நாம அந்த ஆணவம் வந்ததுனால அவர் என்ன பண்ண அண்ணன் பறவையா மேலே போறாரு. மேலேருந்து என்ன பண்ணுது, ஒரு தாழம்பு அப்படியே வருது. இவர் போறாரு போறாரு போயின்னு இருக்கிறாரு. இவரும் ஓரளவு புரிஞ்சுக்கிச்சு, சரி எவ்வளோ தூரம் போனாலும் இவர் வளர்ந்துக்கினே தான் போறாரு, முடிவில்லை. ஆனால் மேலே இருந்து ஒரு பையன் வந்துட்டான். யார் அவன் பேர்? தாழம்பு. அப்போ நமக்கு அவனு கூட அக்ரிமெண்ட் போடுறான். தாழம்புவே நீ உச்சிலேருந்து வர, நான் உன்னை எடுத்துக்கிறேன், நீ வந்து கேட்டால் என்ன சொல்லணும், ஆமாம் இவர் உச்சிலேருந்து வந்தார் அப்படின்னு ஒரு பொய் சொல்லணும். எப்படி பொய் சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணாரு, ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுனே இங்கே வந்துட்டாங்க. விஷ்ணுவை கூப்பிட்டு கேட்குறாரு, எப்பா நீ கண்டுபிடிச்சியா? இல்லைங்க ஐயா, என் ஆணவம் தான் அழிஞ்சது தான் மிச்சம். சரிப்பா பிரம்மா நீ கண்டுபிடிச்சா? ஆ கண்டுபிடிச்சேன் சாமி, அதுக்கு சாட்சி பாருங்க தாழம்பு அப்படின்றாரு. அன்னைக்கு வாங்கின சாபம் தான் பிரம்மனுக்கு உலகத்தில் கோயில் இல்லை, தாழம்பூக்கும் எங்கேயும் படைக்கிறது இல்லை. இது இதுக்காக சொன்னாங்களா? ஆனால் இதுக்காக சொல்லலை. ரெண்டு பேருக்கும் அப்படி சொன்ன உடனே என்ன வேலை செஞ்சுன்னா அறிவு வேலை செஞ்சது. அப்போ அங்கே என்னவா நிற்கிறாரு, உன் அறிவால் என்னை அடையவே முடியாதுடா, உன் அறிவுக்கு அப்புறத்துக்கு அப்புறமா நான் நிற்கிறேன்றதுக்காக தான் ரெண்டு பேராலேயும் முடியல. அப்போ படைச்சவனாலையும் பார்க்க முடியல, காத்தவனாலையும் பார்க்க முடியாத ஒரு பொருளை சாதாரண மனுஷனால நம்மளால பார்க்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ அறிவை தூக்கி வச்சிரு ஓரமா, நீ எப்படிப்பா பிடிக்கணும் அப்படின்னா, சகாதேவன் வரான். மகாபாரத போர் நடக்குது. கிருஷ்ணன் வரான், சிரிச்சுக்கினே வரான். அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன் தான் மாயக்கண்ணு நினைச்சே சிரிச்சுக்கினே வரான். வந்தவொடனே என்ன பண்ணுறாரு, சகாதேவனுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரியும். அவன் முக்காலமாக உணர்ந்தவன். அப்போ அவன் சொல்கிறான், ஏண்டா உனக்கு கொஞ்சம்னா மனசாட்சி இருக்குதா? நேற்று என்ன நடந்தது தெரியும், இன்னைக்கு என்ன நடக்க போக தெரியும், நாளைக்கு இந்த விஷயம் என்னவாக போக தெரியும். அப்போ எல்லாம் முக்காலமும் உணர்ந்த நீ இதெல்லாம் மாற்றி இவ்வளோ பேரை காப்பாற்றலாம்ல அப்படின்றாரு. அப்போ கோபத்தில் என்ன சொல்கிறாரு, ஏன்டா என் மேலே ஏன்டா பழிய போடுற? ஆமாய்யா, 3 பேர் காரணம் இந்த மகாபாரத சண்டை வரத்துக்கு, 3 பேர் காரணம். யார் யார் அப்படின்னா, அவ இருக்கிற பாஞ்சாலி, அவ அன்னைக்கு கூந்தலை பிரித்து போட்டா. அன்னைக்கு வந்தது வேணா, கௌரவர்களை அழிச்சாதான் நான் இந்த கூந்தலை முடிச்சதுனால்தான் நாங்களாம் மீசியை முறுக்கணும். சரிம்மா உன் கூந்தலை முடிக்க வைக்கிறேன், யாரோட ரத்தத்தில்? துச்சாதனோட ரத்தத்தில். அப்படின்றதுனால என்ன பண்றாங்க, அவ கூந்தலை கட் பண்ணிட்டா மகாபாரத போர் முடிஞ்சிடும். அவளை முதல்ல மொட்டை அடிச்சா சிறப்படும். சகாதேவனுக்கு இங்க நடக்கிற விஷயம்லாம் பிடிக்கல. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிச்சு ஆயிரக்கணக்கானவன் சம்பந்தம் இல்லாமல் சாக போறான், இதெல்லாம் தடுக்கணும். என்ன பண்ணலாம்? பாஞ்சாலியை மொட்டாச்சிருவோம். இன்னொன்று, இந்த 4 பேரும் யாரை நம்பிக்கிறோம்னா அர்ஜுனன்ற ஒருத்தனை நம்பி இருக்கிறோம். முதல்ல அவங்ககிட்ட இருக்கிற காண்டிபத்தை உடைச்சிடலாம்.
உடைச்சிட்டா அங்கே சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை,
பிரச்சனை இல்லாத போடும் இல்லை.
எல்லாரும் காலி. சண்டை வந்து தானாகவே நின்றுடும். இவங்களுக்கும் நம்பிக்கை வராது, நம்ம ஜெயிச்சிருவோம். யாரை வச்சு தான் நம்பிக்கை பண்ணுறாங்க? அர்ஜுனனை வச்சு தான் நம்பிக்கை படுறாங்க. சரிப்பா ரெண்டு பேரும் சொல்லிட்டேன், இன்னொருத்தர் யாரு? டேய் நீ தாண்டா அது அப்படின்றாரு. உன்னை மட்டும் இந்த இடத்துல நான் கட்டி போட்டேன்னு வச்சுக்கேன், இந்த சண்டையே வராது. இந்த 5 பேரும் அர்ஜுனனை யாரை நம்பிக்கிறேன்னா உன்னை நம்பி தான் இருக்கிறான். உன்னை கட்டி போட்டா இவனும் கண்டிப்பாக எடுக்க மாட்டான், அவளும் தானாகவே முடிஞ்சுப்பேன், நம்பிக்கை போயிடும். இவங்க எல்லாரோட நம்பிக்கை எங்கே இருக்குது? நீ தான்டா காரணம், உன்னை கட்டி போடுவான். அப்போ சிரிக்கிறான் கண்ணா, என்ன கட்டி போட சக்தி உனக்கு இருக்குதா? ஆ இருக்குதுப்பா, என்கிட்ட இருக்குதுண்ணா, எதை பண்ணி பாடுறா அப்படின்றான். எதை கட்டினாலும் அவனை கட்ட முடியல. ஏன்னா ஏற்கனவே துரியோதனன் அங்கே கட்டிட்டான். பாதாள லோகத்தில் ஏற்கனவே அவனை கட்டி சிறை வச்சா அங்கெல்லாம் ஒச்சின்னு வந்தவன் அவன். மாயை போய் யாருக்கு கட்ட முடியும்? புரியுதுங்களா? சகாதேவனும் அதுக்கான முயற்சி பண்ணுறான், கட்டுறேன்னா கட்ட முடியல. அப்போ அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இவனை கட்டணும்னா இந்த கயிறத்து கட்ட முடியாது. திரும்ப ஐயா சொல்ல ஒரு பாட்டு, கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்து கட்டி. அந்த மாதிரி கிருஷ்ணன் என்ன பண்ணா கம்முன்னு உக்காந்துட்டான். உக்காந்து மனசை கொண்டு கட்டுறான். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்றான், டே என்னை விட்டுறா விட்டுறா, எனக்கு நிறைய வேலை இருக்குதுன்றான். என்னை விட்டுடுன்னு கத்துறான் கிருஷ்ணன். இப்போ வழிக்கு வந்தியா? புரியுதுங்களா சாமி?
புரியுது சார்.
அப்போ மனசால இறைவனை கட்ட முடியும், கட்டக்கூடிய சாமர்த்தியம் இருக்கணும். புரியுதுங்களா? சாதாரணமா இதெல்லாம் நடக்கவே நடக்காத விஷயங்கள். சராசரி மனுஷன் மாதிரி நீங்க சிந்திக்கவே கூடாது. நம்மளோட புராணங்கள் கதைகள் எல்லாமே எதை சொன்னா, நீ சாதாரணமா இல்லடாப்பா, நீ செத்து செத்து புடைக்கிறதுக்காக வந்தவன் இல்லை, எல்லாருமே நீ வாழாத, நான் சொல்லக்கூடிய கதையை கேளு, உனக்கு சாமர்த்தியம் தான் அது சொல்லக்கூடிய பொருளை ஏற்றுக்கோ. வெறும் கதையாக வேணும்னா இந்த காதில் பூந்து அந்த காதில் வந்துடும், நான் அது உள்ளுக்குள்ளே இருக்கிறேன். அப்போ அந்த சூட்சுமத்தை நீ புரிஞ்சுக்கோ. புரியுதுங்களா? அப்போ இறைவனை கட்டக்கூடிய கயிறு எது? நம்ம மனசு, நம்ம விடக்கூடிய மூச்சு. மனசுக்கு உருவம் இல்லை, ஆனால் மூச்சை நம்மளால உணர முடியும். அப்போ நம்ம மூச்சை கட்டினா மனம் அடங்கும். மனம் அடங்குனா இறைவன் தானா வரப்போறான், அவனை தேட வேண்டியதே இல்லை. புரியுதுங்களா? அப்போ இதுதான் ஃபார்முலா. இதை பிடிச்சிக்கின்னு நம்ம திறம்பட செஞ்சா நம்ம யாருக்குமே மரணம் கிடையாது, முக்தி நிச்சயம். சரிங்களா?